அனைவருக்கும் வணக்கம். ஆதிரை பெருவிழாவை முன்னிட்டு திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து தினம் ஒரு பாடலை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். அந்த வகையில இன்று பார்க்கக்கூடிய பாடல் என்ன பாடல் அப்படின்னா, திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து 8வது பாடலான முந்திய முதல் நடு இறுதியும் ஆனா என்ற பாடல். முதல்ல பாடலை பார்த்துடலாம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலார் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். பொதுவாகவே இறைவனை சொல்லும் போது ஆதி அந்தம் இல்லாதவன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதிர்மறையா சொல்லாம இருக்கிறவன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் நினைக்கிறார். ஆதி அந்தம் இல்லாதவன்னு சொன்ன சொல்லுக்கு பதிலாக முதல் நடு இறுதியாக இருக்கிறாய் என்று சொல்லிய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலார் யாவர் மற்றறிவார். தேவர்களுள் யார் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஒரு போட்டி வந்துதான். இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். விஷ்ணுவாலையும் பிரம்மனாலையும் இந்திரனாலையும் சிவபெருமானுடைய முடியை தேடி கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அப்படி இறைவர்களாலேயே தேவர்களாலேயே கண்டுபிடிக்க முடியாத திருமுடியையும் திருவடியையும் கொண்டவர் இறைவன் சிவபெருமான். அப்போ யாரால பார்க்க முடியும்? தேவர்களாலேயே பார்க்க முடியவில்லை என்றால் சாதாரண மனிதனாகிய நம்மளால பார்க்க முடியுமா? முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலார் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார். பந்தனை விரலி, பந்தனை விரலின்னு ஏன் இந்த இடத்துல சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். பந்தம் என்றால் உறவு என்று பொருள். இப்ப ஞான சம்பந்தன் ஒரு பேர் இருக்கு. சம்பந்தன் அதாவது ஞானத்தோடு சம்பந்தம் கொண்டவன். அதே மாதிரி பந்தம் என்றாலே உறவு. இங்கேயும் பந்தனை விரலின்னு சொல்றாரு. உறவுடைய விரலி, உறவுடைய விரலி யாருக்கு உறவுடைய விரலி? சிவபெருமானுக்கு உறவுடைய விரலி. விரலின்னு ஏன் உமையம்மைய விரலின்னு ஏன் வந்து மாணிக்க வாசகர் சொல்றாங்க, அதை நம்ம கவனிக்கணும். தில்லையில அம்பலத்தில் கூத்தாடுகிறவன் சிவபெருமான். கூத்தன் அப்படின்னா கூத்தனுடைய மனைவி யாராக இருக்க முடியும்? விரலியாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் இந்த இடத்துல விரலி அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. பந்தனை விரலியும் நீயும், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே.
பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணி. இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை நாம் நோக்க வேண்டும். பழங்குடில் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. குடில்னு ஒண்ணு இருக்கு, குடிசை மாதிரி இருக்கும். அந்த குடிசை வந்து எப்பவுமே பழசாகாது. ஏன் அப்படின்னா அது வந்து வெயிலாலும் மழையாலும் தாக்கப்பட்டுட்டே இருக்கிறதுனால அடிக்கடி அந்த குடிசை வந்து மாத்துவாங்க. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ 2 வருடத்துக்கு ஒரு முறையோ கண்டிப்பா மாத்துவாங்க. பழங்குடில் அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்கவே இருக்காது. ஆனா இந்த இடத்துல பழங்குடில் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து மாணிக்க வாசக பெருமான் வந்து பயன்படுத்துறாங்க. ஏன் அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அது வந்து வீட்டையோ அவங்க வசிக்கிற இடத்தையோ குறிக்கிறது இல்லை, அவங்களுடைய மனதை குறிக்க அந்த வார்த்தையை சொல்றாங்க. நின் அடியாருடைய பழங்குடில் தோறும், நின் அடியாருடைய மனதில் குடிக்கொண்டவன், குடிக்கொண்டு அருள் செய்கிறவன் அப்படிங்கிற பொருள்ல தான் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே. இந்த வரிகள்ல இறைவனுடைய சிறப்பை சொல்லிய மாணிக்க வாசக பெருமான் அடுத்தடுத்த வரிகள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இறைவன் சிவபெருமான் தன்னை எப்படி ஆட்கொண்டார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. எப்படி ஆட்கொண்டார் தெரியுமா? செந்தழல் புரைதரு மேனியும் காட்டி. திருப்பெருந்துறையில மன்னன், பாண்டிய மன்னன் வந்து குதிரை வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் திருப்பெருந்துறையில கோவில் அமைக்கிறதுக்காக செலவிட்டார் மாணிக்க வாசகர். எப்படி செலவிட்டார் அப்படின்னா, அங்க ஒரு குருந்த மரத்து அடியில சிவபெருமான் அந்தணர் வடிவில இருக்கிறாங்க. அப்படிதான் முதல் தடவையாக மாணிக்க வாசகரை வந்து ஆட்கொள்கிறார். அந்தணர் வடிவில இருக்கிறாங்க. இவங்களுக்கு பார்த்த உடனே அது இறைவன் அப்படின்னு தெரியுது. யாருக்கு? மாணிக்க வாசகருக்கு. அவருடைய மேனி எப்படி இருந்ததாம்? செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, சிவந்த நெருப்பு போல அவருடைய மேனி இருந்தது. அவர் பார்த்த உடனேயே இவர்தான் வந்து இறைவன், என்னை ஆட்கொள்ள வந்திருக்கக்கூடிய சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிற அளவுக்கு இருந்தது. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறை உரை கோவிலும் காட்டி, திருப்பெருந்துறை கோவிலே அவர் கண்களுக்கு காட்டி கொடுக்கிறாரு. அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய், அந்தணர் வடிவில நீ என்னை வந்து ஆண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, அப்படிப்பட்ட உயிருக்கு அமுதம் போன்றவனே நீ கண் விழித்து அருள்வாயாக என்று அந்த பாடலை வந்து நிறைவு செய்கிறார். இன்னொருக்கா பாடலை பார்க்கலாம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலார் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணி செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.